எஸ் மக்களே, பிக் பாஸ் இன்றைக்கோட எபிசோட், அதாவது வெள்ளிக்கிழமையோட எபிசோட் முடிஞ்சது. என்ன சொல்கிறது, பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம லைவில் பார்த்தது தான். காலக்காத்தால பார்வதி எழுந்து திவாகர்கிட்ட உட்காந்து கெமியை கண்ட மேனி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அம்மாவுக்கு கேம்னா என்னன்னு தெரில, ஸ்போர்ட்ஸ்னால் என்னன்னு தெரில, பிக் பாஸ்னால் என்னன்னு தெரில, ஒன்றுமே தெரில. இவங்க என்ன நினச்சிட்டு வந்திருக்காங்கன்னா, பிக் பாஸ்னால் புரணி பேசுறது, மூளை மூளையாக உட்காந்து புரணி பேசி யாரையாவது ஒருத்தவங்களை திட்டிகிட்டே இருந்து யாரையாவது ஒருத்தவங்களை தப்பாக ப்ரோட்ரே பண்ணால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கேவலமான மைண்ட் செட்டில் உள்ளே வந்திருக்காங்க. அது நல்லா தெரிஞ்சது. உட்காந்து புரணி பேசினாங்க பேசினாங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க காலையில். அதுக்கப்புறமா இந்த கனி அண்டு பிரவீன் சேர்ந்து உப்பு போட்ட பிரச்சனை ஒன்று நடந்தது. இதில் வந்து சுபிக்ஷா வந்து ஏதோ இருக்கான்னு கேட்டிருந்திருக்காங்க. கனி வந்து மாவு இருக்குன்னு சொன்னதுனால தான் சப்பாத்தி போட சொல்லியிருப்பாங்க போட்டிருக்கு. பட் காலையிலே ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும் போல், எதுவும் இல்லைன்னு எல்லாம் சேர்ந்து மிஸ் கொலாப்ஸ் ஆகி இவங்க உப்பை போட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பு போட்டதை மறைக்கிறேன்னு சொல்லி ஒரு பெரிய ட்ராமா ஒன்று போட்டாங்க. ஆதிரையும் பிரவீனும் சேர்ந்து சண்டை போடுற மாதிரி. இதுக்கிடையில் இதாண்டா சாக்கு அப்படின்னு சொல்லி பார்வதி ஆதிரையை போட்டு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. அது ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் கமருதீனும் வந்து இதை சாக்கா வச்சு ஆதிரைகிட்ட சண்டைக்கு போனார். அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது டேய் இது கொசுத்தொல்லை தாங்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சண்டை பாதி போயிட்டு இருக்கும்போதே கேப்டன்சி டாஸ்க் வந்துருச்சு. கேப்டன்சி டாஸ்கில் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான். நல்ல பச்சை துரோகமாக பண்ணாங்க டீமு. அவங்க சொன்னதில் பேஸே இல்லை. மூணுமே செலக்ட் பண்ணுங்கள், அதில் யார் வந்து ரொம்ப டஃப்பான விஷயம் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து கேப்டனாக சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி அதை வந்து ஃபுல்லாக போட்டுக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அதை எப்படி ஃபுல்லாக போட்டுட்டு சுற்ற முடியும்? ஆதிரை மாஸ்க் சூஸ் பண்ணாங்க. துஷார் வந்து வாயில் வாய் பேச மாட்டேன்னு சூஸ் பண்ணார். இவர் வந்து பிரவீன் யூனிஃபார்ம் சூஸ் பண்ணார். யூனிஃபார்ம் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் மாஸ்க்குங்கிறது அவங்க வந்து ஒரு பெரிய தியாகம் இருந்தாலும் அது கேப்டன்சி டாஸ்க்காக பண்ணுறேன், ஃபேஸ் தெரியாட்டியும் பரவாயில்ல, நான் கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் தான் சூஸ் பண்ணாங்க. அப்போ அவங்க கேப்டன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எடுத்து விடுறது தானே நியாயம். இது என்னமோ பர்பஸ்ஃபுல்லாக ஆதிரையை கார்னர் பண்ண மாதிரியோ இல்லை பர்பஸ்ஃபுல்லாக கண்டென்ட்டுக்காக எதையோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு பண்ணின மாதிரி தான் இருந்துச்சு. அது ஆதிரை வந்து கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, பேசாமல் மாஸ்க்கு தூக்கி எரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பிரச்சனை நடக்கலை. ஏன்னா அது அதை விட பெரிய பிரச்சனை லைவ்ல ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையில ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் டாஸ்க் ஒன்று வந்தது. ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக வினீத்தும் வியனாவும் செலக்ட் ஆகியிருந்தாங்க, வினோத்தும் வியனாவும் செலக்ட் ஆகியிருந்தாங்க. இதில் பிரவீன் காந்தி சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்வதியையும் திவாகரையும் அடித்தார். பட் அந்த திவாகர் பார்வை மேட்டர் மட்டும் சொல்லி வைத்த பார்த்தீங்கன்னு மட்டும் சொல்லியிருந்திருக்க வேண்டாம், அது சரியில்லை. அது அவர் அவர் வயசுக்கு அவருக்கு அதெல்லாம் தெரியணும். அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் பேசதான் தெரில, அது ஏதோ உளறிடுறாரு நடுவில். அதுக்கப்புறமா பார்வதி வன்மத்தை கொட்டினாங்க கொட்டினாங்க கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் விடாமல் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து கடைசியாக தான் நடந்தது நந்தினி மேட்டர். என்ன நடந்ததுனே தெரியல நம்மளுக்கு. ஒன் ஹவர் எபிசோடில் நந்தினி காய்ச்சி பூச்சின்னு கத்துறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க, நந்தினி கத்துறாங்க. நந்தினி கிட்ட போக முடிஞ்ச ரெண்டே ஆள் துஷார் அண்டு பார்வதி. பார்வதி பக்கத்தில் போகிறத பார்த்தா நந்தினி கூட பார்வதிக்கு ச ஒத்து வராத யாரோ ஒருத்தர் சண்டை போட்டுருந்துருக்கணும். மேபி ஆதிரையாக இருந்திருக்கலாம். லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகுமான்னு தெரியலை. ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும், எனக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து லைக்காவது கொடுங்க இந்த வீடியோவுக்கு. நானும் சந்தோஷமாக லைவ் பார்த்து வீடியோ போடுவேன். ஏன்னா வியூஸ் போகிறதே இல்லை, வீடியோஸு ஷார்ட்ஸ் கூட பரவாயில்ல, வீடியோ சுத்த மோசம். பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஒரு பத்து லைக் வந்ததுன்னா கூட நான் உடனே உங்களுக்கு பார்த்துட்டு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நான் பார்க்க கொடுத்து அதில் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா போடுறேன். ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதே தான் மதுவுக்கும் நடந்தது தேர்ட் சீசனில். கையெல்லாம் அறுத்துக்கிட்டு அவங்க வெளியில் போனாங்க. நம்மளுக்கு போனாங்கன்ற விஷயம் மட்டும்தான் வந்தது. சின்ன ஃபைட்டோட ஸ்டார்டிங் மட்டும் தான் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே காமிக்கலை. அதே தான் இங்கேயும் நடக்குது. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு நந்தினி கத்துறது வருது. பார்வதி என்னமோ நல்லவங்க மாதிரி போய் நந்தினியை சமாதானப்படுத்துகிறாங்க. நந்தினி வந்து பார்வதி கிட்ட பேசி நீ ரொம்ப நல்லவன்னு சொல்கிறது, கலையரசன்ட்டு போய் உன் மூஞ்சில தேஜஸ் தெரியுது அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது நந்தினி ஃபார்மில் இல்லை அப்படின்னு. அண்ட் திவாகர்கிட்டையும் ஏதோ நல்ல மாதிரி தான் பேசிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க மூணு பேருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்தா நந்தினிக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. பார்வதி வந்து காயத்ரி மாதிரி வனிதா மாதிரி அந்த மாதிரி ஒரு மோடில் இருக்கிற ஆள். நந்தினிக்கு ஏதோ பிரெயின் ட்ராமா கண்டிப்பாக இருக்குது. மேபி இவங்கெல்லாமும் அந்த மாதிரி ஆளுன்றனால இவங்களோட கனெக்ட் ஆச்சா என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியலை. பட் நந்தினி கடைசியாக அவங்கள்ட்ட தான் பேசிட்டு போனாங்க. இவங்க இப்போ பார்வதி வந்து நந்தினி கன்ஃபெஷன் ரூமில் போகும்போது உண்மையை சொல்லிடு சொல்லிடு சொல்லிடுன்னு சொல்கிறத பார்த்தா கண்டிப்பாக பார்வதிக்கு பிடிக்காத யாரோ ஒருத்தர் கூட நந்தினிக்கு பிரச்சனை வந்துருந்துருக்கு. என்னன்னு லைவில் வந்ததுன்னா நம்ம பார்ப்போம். பட் நந்தினி கம்ப்ளீட்லி அப்நார்மல். ரொம்ப கற்று கற்றுன்னு ரொம்ப அடித்தொண்டையிலேருந்து கத்துனாங்க. யாரும் பதில் சொல்லாமல் நின்னாங்க. அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நம்மளுக்கு பயமாக தான் இருந்தது. அட்லாஸ்ட் போயாச்சு, வெளியில் போயிட்டாங்க. அதான் நல்லதும் கூட. ஏன்னா நந்தினி மாதிரி ஒரு ஆள் உள்ளே இருக்கும்போது பார்க்க முடியாது. பார்வதியவே பார்க்க முடியல நம்மளால். பார்வதி திவாகர் கத்துறது நம்ம ரிவ்யூ பண்ணுறோம், வீடியோ போடுறோம், ஏதோ அதுலேருந்து நம்மளுக்கு ஏதாவது வருமானம் வந்ததுன்னா கொஞ்சம் யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறோம். இது அதோடு இவங்க பண்ணுறதெல்லாம் சத்தியமாக பார்க்க முடியாது. நல்ல வேளை போயிட்டாங்க. இதே மாதிரி ஒரு கதவு வழியாக பார்வதியும் ஒரு கதவு வழியாக திவாகரையும் தள்ளி விட்டாங்கன்னா கொஞ்சம் சா காய்ச்சி பூச்சி சத்தம் இல்லாமல் வெறும் ஸ்ட்ராட்டஜி கேமோட போகும். பட் பிக் பாஸ் இப்படி தான் நடக்கும், நம்மளுக்கு தெரியும். அது வேறு எப்படியுமே நடக்காது. வழக்கமாக இந்த மாதிரி ஆளுங்க தான் உள்ளே இருப்பாங்க. அமைதியாக நல்லவங்க அப்படிங்கிறவங்க என்றைக்குமே பிக் பாஸ் தங்கினதா சரித்திரமே இல்லை. சீக்கிரமே வெளியில் போயிடுவாங்க அமைதியாக இருக்கிறவங்க. பார்ப்போம் யார் இருக்காங்க யார் போகிறாங்க அப்படின்னு. பட் எனக்கு இந்த பார்வதி பண்ணுறதுல உடன்பாடே இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு கேங் இருக்காங்க. இந்த பார்வதியை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்க. ஆதிரை, அதுக்கப்புறமா வந்து ஆக்சுவலாக ஆதிரை கெமி வந்து மற்ற விஷயத்தில் சரியாக இருக்கிறது இல்லை. பட் அகெயின்ஸ்ட் பார்வதி, பார்வதி ரொம்ப டர்ட்டியாக பிஹேவ் பண்ணாங்க. கெமி ரியாக்ஷனே கொடுக்கல. கெமியை உட்கார வச்சுக்கிட்டே கெமி அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் குறை சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதை டர்ட்டியாக தான் பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஏன் பார்வதியை எதிர்க்கிறதுக்கு ஏன் அந்த வீட்டில் எல்லாரும் பயப்படுறாங்க? அவங்க அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? அது எனக்கு தெரியல. ஒருத்தர் கூட பார்வதியை எதிர்த்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸாக நீங்களும் அதை தான் பண்ணுறீங்க அப்படிங்கிற வார்த்தை யாருமே சொல்லலை. இப்போ சுபிக்ஷா மாதிரி ஒருத்தவங்க பயப்படுறாங்க அப்படின்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். அந்த பொண்ணு புது பொண்ணு, ஃபீல்டுக்கு புதுசு, ரொம்ப எதிர்க்கிறதுக்கு பயப்படுது, அதனால் கம்முன்னு உட்காந்துக்குச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி ஃபீல்டில் பாப்புலராக இருக்கிறவங்க கூட பார்வதி எதிர்த்து பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க. இது லிட்ரலி ஃபர்ஸ்ட் சீசனை திரும்பி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அண்ட் எனக்கு ஃபோர்த் சீசன் வைபும் வருது, உங்களுக்கு வருதான்னு சொல்லுங்கள். ஏன்னா பர்பஸ்ஃபுல்லாக பிக் பாஸ் வந்து ஆதிரையை டார்கெட் பண்ண மாதிரி இன்றைக்கி எனக்கு தோணுச்சு. அவங்க ஃபேஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு டார்கெட் பண்ண மாதிரி இருந்தது. இல்லைன்னா மேபி விஜய் சேதுபதி சார் வரும்போது இதை எடுக்க சொல்லுவார். வழக்கமாக அப்படி தான் நடக்கும். இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி இந்த டாஸ்க்கெல்லாம் சிலதெல்லாம் வந்துச்சு ஃபோர்த் சீசன் சம் சீசன்ஸில் மீசை எடுக்கணும், சிக்ஸ்த்து சீசனில் கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது கமல் சார் தான் வந்து அதை இது பண்ணி விடுவார், இப்படிலாம் இருக்கக்கூடாது, போய் க்ரூம் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கூட ஏதாவது கண்டென்ட் இருந்திருக்கலாம். பட் எதுனாலுமே அது வேஸ்ட் இல்லையா? அந்த இடத்துல தோற்று போனவங்களை போய் ஒரு ஒரு வெற்றிக்காக ஒரு தியாகம் செஞ்சவங்கள தோத்ததுக்கப்புறமா அந்த தியாகத்தை தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்கிறதுல எந்த விதமான அடிப்படையும் இல்லை, பேஸும் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்குமே ஒரு சிலர் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலை. பிக் பாஸ் டாஸ்க்னால் என்ன வேணாலும் கொடுக்கலாமா? ஒரு பேஸ்லெஸ்ஸாக கொஞ்சம் கூட இது இல்லாமல் எப்படி வேணாலும் கொடுக்கலாமா? ஸோ அது எனக்கு தவறாக தான் தெரிஞ்சது. ஆதிரை வந்து பயங்கர போல்டாக பிக் பாஸ்க்கு எதிராகவே அந்த பாயிண்ட் எடுத்தாங்க. அங்கே எல்லாருமே சப்போர்ட் தான் பண்ணாங்க. ஆஸ் யூஷுவல் பார்வதி மட்டும்தான் கலையரசர்கிட்ட போய் புரணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆதிரை பிக் பாஸ் எதிர்க்கிறாடா, அதுக்குரிய அனுபவிப்பாடா அப்படின்னு. இந்த அம்மா வந்து வேலை செய்ய மாட்டேன்ட்டு போனாங்களே, அது பிக் பாஸ் எதிர்க்கிறது இல்லையா? அதுவும் பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் தானே. சூப்பர் ரிலாக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத செய்யணும் அப்படிங்கிறது. அப்படி பார்த்தா கூட அவங்க எதுவும் முகம் சுளிக்கிற மாதிரியோ மரியாதை இல்லாமல் எதுவும் சொல்லாதப்பயே அந்த அம்மா சோம்பேறித்தனப்பட்டுட்டு போச்சு. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி திருப்பி பார்வதின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. She is a most irritating. எனக்கு பயங்கர இரிட்டேஷனாக இருக்குது அவங்க பண்ணுறது எல்லாமே. அதனால எனக்கு வேறு வழி இல்லை. ஸோ நான் அவங்கள பற்றி பேசுகிறேன். அவங்க என்னன்னா பிக் பாஸ்னால் வரணும், உட்காரணும், நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நல்லா புரணி பேசணும். எக்ஸ்போஸ் பண்ணுறேன்ற பேரில் அவங்க யார் மேலே சின்ன சின்ன அவங்களுக்கு கான்ட்ரடிக்ஷன் இருந்தாலும் அது பயங்கர வன்மமாக எடுத்து கொட்டி, அதான் அது அவங்க அதை தான் கண்டென்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க அதை எக்ஸ்ப்ளனேஷனே அப்படி தான் கொடுக்குறாங்க. பிக் பாஸுங்கிறது என்னடா, எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கிறது தானே, இல்லை அப்படி தானே பண்ணணும் பிக் பாஸ். மற்றது பிக் பாஸுங்கிறது அதானே, நம்ம விளையாட்டு தானே கரெக்டான பிக் பாஸ் அப்படின்னு அவங்களே அடிக்கடி சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் லைவ்ல நடக்குது. ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட கேம் பிளேவே இதாக தான் இருக்குது. அண்ட் திவாகர் அவரோட கேம் பிளே என்ன, பார்வதி என்ன சொன்னாலும் கரெக்ட், அவ்வளோதான். அவர் மொத்த கேம் பிளே அவ்வளோதான். பார்வதி சொன்னால் கரெக்ட், பார்வதி சொன்னால் கரெக்ட், பார்வதி சொன்னால் கரெக்ட். இதுக்கு மேலே அந்த மனுஷன் கேம் பிளேவே, அந்த மனுஷன் பிக் பாஸ் என்னன்னு தெரியல, சுத்தமாக தெரில. அதே மாதிரி நம்மளுக்கு பிரவீன் காந்திக்கும் பிக் பாஸ்னால் என்னன்னு தெரியலை. அவரும் வந்து கருத்து சொல்கிறேன் கருத்து சொல்கிறேன்னு சாவடிக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் கரெக்டாக சொன்னாருன்னா ஒரு பத்து பாயிண்ட் நம்மளை வச்சு செஞ்சு விட்டுறாரு. அவரோட கருத்து ஊசிகளும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது நம்மளுக்கு. அது போக சூப்பர் ரிலாக்ஸில் இருக்கிறவங்க பேசி ஒரு முடிவு பண்ணாங்க, இனிமேல் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு ஒரு முடிவுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்களா, அவ்வளோதான். மண்டே வந்து வேறு ஏதாவது டாஸ்க்கை வச்சு சூப்பர் ரிலாக்ஸ் போகிறவங்கள மாற்றி விட்ருவாங்க. ஸோ லிட்ரலி அது முடிஞ்சு போயிடும்.
ஏதாவது எப்படியாவது ஒரு டாஸ்க் வச்சு மாற்றிடுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இப்போ பிளான் பண்ணதெல்லாம் உடஞ்சி போய் மறுபடியும் ஒரு புது டீம் போகும் சூப்பர் டிலக்ஸ்குள்ளே. அகைன் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க. இது இப்படி தான் போய் முடியும். இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், வழக்கமான ஃபார்மேட்டாக தான் இருக்கும். அண்ட் இன்னொன்று உங்களுக்கு நான் வந்து ஒன் ஹவர் ஷோ எபிசோடில் வராத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சூப்பர் டிலக்ஸ் டீம்லேருந்து பார்வதி வாக் அவுட் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு பதிலாக யாராவது வேணும், இல்லை பார்வதியே வரணும்னு சொல்லி கேப்டனாக துஷார் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு வாக்குவாதம் வந்தது. கமருதீன் வந்து பார்வதியை கேட்டிருப்பார் போல் இருக்கு. பார்வதி வந்து பாவம் அந்த வீடு ரொம்ப கன்றாவியாக இருக்குது, நான் போய் ஏதோ தியாகம் பண்ணுற மாதிரி பேசினாங்க. அதில் வந்து வினோத் டென்ஷன் ஆகிட்டார். நீங்கள் என்ன எனக்கு பிச்சை போடுற மாதிரி பேசுகிறேன், நீ நான் சொல்கிறது செய்யணும், பேசக்கூடாதுன்னு. ஓ நீங்கள் இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்னு பெரிய பந்தாவாக அந்த அம்மா ஒரு சீன் விட்டுச்சு. இதை தான் உள்ளே போய் வந்து இவங்க எல்லாரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி இப்படிலாம் அவ்வளோ ஆட்டிடியூட்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு இடையில வந்து நம்மளோட புது கேப்டன் துஷார் பாவம், நான் ஈவினிங் ஒரு மீட்டிங் வைக்கிறேன், அதில் வந்து நம்ம இதை வாக் அவுட் பண்ண விஷயத்தை பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ நம்ம மேடம் சொன்னாங்க, நீ எல்லாம் கூப்பிட்டு நான்லாம் வரமாட்டேன், நீ கேப்டன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனை தான் பாரு, இது இது பெரிய இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸு, இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனை பார்க்குறதாமா, அவங்க பேசுகிறதுலாம் அவங்க கருத்து சுதந்திரமா, அதில் தலையிடக்கூடாதான் அப்படி தான் சொன்னாங்க. கேப்டன்னா என்னன்னு தெரியலை, இல்லை கேப்டனை மதிக்க அவங்க ரெடியாக இல்லை. கேப்டனை மட்டும் இல்லை, வீட்டில் யாரையுமே மதிக்க பார்வதி ரெடியாக இல்லை. என்ன நினச்சி விளையாடுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு புரியவே இல்லை. இதில் விஜய் சேதுபதி சார் நாளைக்கு வருவார், ஒரு நாலு விஷயத்தையாவது கேட்டால் நல்லாயிருக்கும். நாற்பது விஷயம் நடந்திருக்கு. அந்த மனுஷன் என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் திவாகர் அண்டு பார்வதியோட ஆட்டிடியூடை தட்டி கேட்டே ஆகணும். கேட்டால் மட்டும்தான் அடுத்த ஷோ கொஞ்சமாக டீசெண்டாக போகும். ஆனால் இவங்க டீசெண்டாக ஷோ நடத்துகிற மாதிரியே ஷோ நடத்த பிளான் இருக்கிற மாதிரியே தெரில. சூஸ் பண்ணியிருக்கிற கண்டஸ்டன்ஸை பார்த்தா very very worst contestant, very very worst ஆட்டிடியூடில் போயிட்டுருக்கு. விஜய் சேதுபதி சார் ஒன்று ஒன்றுக்கும் வீடியோ போட்டு காமிக்கிற அளவுக்கு கண்டென்ட்டை குமிச்சு வச்சுருக்காங்க உள்ளே போன தற்குறிஸ்லாம். பார்ப்போம். Stay tune, bye bye.